வேலூர் தொகுதியில் வெற்றி பெற வைக்க தன் மகனை வாக்காளர்களிடம் தத்து கொடுத்து விட்டதாக திமுக பொருளாளர் துரைமுருகன் உருக்கமாக கூறி வாக்கு சேகரித்தார். வேலூர் தொகுதி திமுக மக்களவை வேட்பாளர் அறிமுக கூட்டம் வாணியம்பாடியில் நடைபெற்றது. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை அறிமுகப்படுத்தி பேசிய துரைமுருகன் இப்போதுதான் முதல் முறையாக மகனுக்காக பேச வந்திருப்பதாக கூறினார். எந்த ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ தொகுதியை கோயிலாக கருதுகிறாரோ அவரே நிலையாக நிற்பார் என தெரிவித்த துரைமுருகன் இந்த பிள்ளையை உங்கள் பிள்ளையாக கையெழுத்திட்டு போட்டுவிட்டு தத்து கொடுத்து விட்டு போகிறேன் என உருக்கமாக பேசினார்.
உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், நான் அவருக்கு ஜாமீன் போட வந்திருக்கிறேன். உங்களிடத்திலே ஒரு அசூரன்ஸை கொடுக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் இந்த பிள்ளையை உங்கள் பிள்ளையாக நான் கையெழுத்து போட்டுவிட்டு தத்து கொடுத்து விட்டு போகிறேன். நன்றி, வணக்கம்.